கடகராசி நேயர்களே, இந்த வீடியோ
கடகராசிகளுக்கு வரவிருக்கும் ஆண்டுகளை பற்றிய ஒரு தெளிவான மற்றும் ஆழமான பகுப்பாய்வை வழங்குகிறது. இதில் நாம் 2026 முதல் 2030 வரையிலான காலப்பகுதியில் உருவாகும் முக்கிய கிரக யோகங்கள், மனரீதியான சவால்கள், முடிவெடுப்பதில் ஏற்படும் குழப்பங்கள்கள் மற்றும் சாத்தியமான வாய்ப்புகள் குறித்து விவாதிக்கப் போகிறோம். இது ஒரு சாதாரண ராசி பலன் அல்ல, மாறாக அடுத்த 5 ஆண்டுகளுக்கான திசையையும் தயாரிப்பையும் புரிந்து கொள்வதற்கான ஒரு வழிகாட்டியாகும். மிக முக்கியமான முதல் செய்தி என்னவென்றால், சனியின் தையா சனி தோஷத்தின் தாக்கம் இப்போது முடிந்துவிட்டது. கர்ம வினை மற்றும் நீதியின் கடவுளான சனி பகவான் இப்போது உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். எங்களது தரவுகளின்படி ஜூன் 3, 2027 வரை சனி பகவான் அங்கேயே இருப்பார். இதன் அர்த்தம் என்ன தெரியுமா? இதுவரை தடைபட்டு கொண்டிருந்த காரியங்களுக்கு இனி அதிர்ஷ்டம் கதவை திறக்கும் என்று அர்த்தம். ஆனால் உண்மையான அதிசயம் ஜூன் 3, 2027க்கு பிறகு நடக்கும். சனி பகவான் மேசராசியில் நுழைந்து உங்கள் 10ஆம் இடமான கர்ம பாவத்திற்கு வரும்போது அது நிகழும். 10ஆம் இடம் என்பது அரியணை மற்றும் அதிகாரத்தை குறிக்கும் இடமாகும். சனி இங்கே வருவது உங்களுக்கு ஒரு பெரிய பதவி கிடைக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறியாகும். மறுபுறம் சனி கர்மம் என்றால் குரு அருள் ஆவார். மே 2026இல் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே நடக்கும் ஒரு அரிய நிகழ்வு நிகழப்போகிறது. தேவகுரு பிரகஸ்பதி வியாழன் உங்கள் சொந்த ராசியான கடகராசிக்குள்
ஜோதிட மாணவர்களுக்கு தெரியும்.
கடகராசியில் குரு உச்சம் பெறுகிறார். குரு லக்னத்தில் உச்சம் பெற்று அமரும்போது ஹம்ச மகாபுருஷ யோகம் உருவாகிறது. இந்த யோகம் ஒரு சாதாரண மனிதனை கூட மாமனிதனாக மாற்றும் வல்லமை கொண்டது. இது உங்கள் ஆளுமை, ஆரோக்கியம் மற்றும் அறிவை சிகரத்திற்கு கொண்டு செல்லும். மூன்றாவதாக ராகு மற்றும் கேது. ராகு தற்போது 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இது சற்று கவலைக்குரிய விஷயம். ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால், வரும் காலங்களில் ராகு 7ஆம், 6ஆம் மற்றும் 5ஆம் இடங்களுக்கு பெயர்ச்சியாகப் போகிறார். எங்களது தரவுத் தொகுப்பின்படி ராகுவின் இந்த பெயர்ச்சி அடுத்த 54 மாதங்களுக்கு உங்களுக்கு எந்த கெட்ட பலனையும் தராது. குறிப்பாக ராகு 6ஆம் இடத்திற்கு செல்லும்போது அவர் உங்கள் எதிரிகளை அழிப்பார். எனவே பெரிய படம் இதுதான். சனி உங்களுக்கு வேலையை தருவார், குரு உங்களுக்கு அறிவையும் கௌரவத்தையும் தருவார், ராகு உங்களை எதிரிகளிடமிருந்து காப்பாற்றுவார். இத்தகைய சேர்க்கை மிகவும் அபூர்வமானது. சரி, இப்போது நாம் இந்த கால பயணத்தை தொடங்குவோம். நமது முதல் நிறுத்தம் 2026 முதல் 2027இன் பாதியாகும். இதற்கு நான் த கோல்டன் அவேக்கனிங், பொற்கால விழிப்புணர்வு என்று பெயரிட்டுள்ளேன்.
நீண்ட காலம் வனவாசத்தில் இருந்த ஒரு ராஜா இப்போது தனது அரியணையில் அமர்வதை கற்பனை செய்து பாருங்கள்.
மே 2026இல் உச்சம் பெற்ற குரு உங்கள் முதலிடத்திற்கு வரும்போது
முதல் மாற்றத்தை உங்களுக்குள் நீங்கள் உணர்வீர்கள். கடந்த சில ஆண்டுகளில் உங்கள் தன்னம்பிக்கை குறைந்திருந்தால், மக்கள் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று நீங்கள் நினைத்திருந்தால், அது எல்லாம் மாறப்போகிறது. குரு உங்களுக்கு திக் பலத்தை தருவார். உங்கள் முகத்தில் ஒரு தனி தேஜஸ் இருக்கும். சனியின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்ட உங்கள் ஆரோக்கியம், அது வயிற்று பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது மன அழுத்தமாக இருந்தாலும் சரி, இப்போது அற்புதமாக குணமடையத் தொடங்கும். நீங்கள் உங்களை ஆற்றல் மிக்கவராகவும் நேர்மறையானவராகவும் உணர்வீர்கள். இதே நேரத்தில் சனி பகவான் மீன ராசியில் உங்கள் 9ஆம் இடத்தில் இருப்பார். இந்த காலம் நின்று நிதானித்து நடக்கும் என்று தரவுகள் கூறுகின்றன. அதாவது வேலைகள் நடக்கும், ஆனால் உங்கள் பொறுமையை சோதித்த பிறகே நடக்கும். ஆனால் இங்கே ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் உள்ளது. குருவின் 9வது பார்வை உங்கள் பாக்கியஸ்தானத்தின் மீது விழும். அங்கே சனி ஏற்கனவே அமர்ந்துள்ளார். ஜோதிடத்தில் இது தர்ம கர்மாதிபதி யோகம் போன்ற பலனை தரும் என கருதப்படுகிறது. நீங்கள் வெளிநாடு செல்ல விரும்பினால், உயர்கல்விக்காக முயற்சி செய்தால், அல்லது ஒரு வழிகாட்டி அல்லது குருவை தேடிக் கொண்டிருந்தால், 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும். குறிப்பாக கற்பித்தல், சட்டம், ஆலோசனை அல்லது ஆன்மீகத் துறையில் இருப்பவர்களின் பெயர் 4 திசைகளிலும் பரவும்.
இப்போது உறவுகளை பற்றி பார்ப்போம்.
கடக ராசிக்காரர்களுக்கு இது ஒரு உணர்ச்சிகரமான விஷயமாக இருந்து வருகிறது. ஆனால் 2026 முதல் 27 வரை குருவின் 7வது பார்வை உங்கள் 7ஆம் இடமான திருமணஸ்தானத்தின் மீது விழும். நீங்கள் திருமணத்திற்காக காத்திருந்தால் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், மே 2026 முதல் மே 2027க்குள் கெட்டி மேளம் கொட்டுவதற்கு 99% வாய்ப்புகள் உள்ளன. அதுவும் சாதாரணமான வரன் அல்ல. ஒரு பண்புள்ள மற்றும் உயர்ந்த குலத்தைச் சேர்ந்த வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைப்பார். திருமணமானவர்களின் உறவில் இருந்த கசப்பு இனி இனிப்பாக மாறும். குருவின் அருளால் வீட்டில் சுபகாரியங்கள் சிறப்பாக நடக்கும். நண்பர்களே, மேலே செல்வதற்கு முன் நான் ஒரு முக்கியமான பிரிவினரிடம் பேச விரும்புகிறேன். நமது தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள், அதாவது இல்லத்தரசிகள். பொதுவாக ராசி பலன்களில் தொழில் மற்றும் வணிகத்தை பற்றி பல பேச்சுக்கள் இருக்கும். ஆனால் வீட்டை நிர்வகிக்கும் ஹோம் மேக்கர்களை மறந்துவிடுகிறார்கள். ஆனால் கடகராசியின் அதிபதியே சந்திரன்தான். அவர் பாசம் மற்றும் வீட்டிற்கு காரகராவார். எனவே இந்த கணிப்பு உங்களை பற்றிய குறிப்பு இல்லாமல் முழுமையடையாது. என் வார்த்தைகளை கவனித்து கேளுங்கள். நீங்கள் ஒரு இல்லத்தரசியாக இருந்தால் 2026 முதல் 2030 வரையிலான காலம் உங்களுக்கு வெறும் மாற்றத்திற்கான காலம் மட்டுமல்ல, கௌரவத்திற்கான காலமும் கூட.
இந்த வீடியோவிற்கு நாம் அரியணை என்று தலைப்பு வைத்துள்ளோம். வீட்டின் அரியணை எப்போதும் உங்களிடம்தான் இருக்கும். ஆனால் இப்போது அந்த அரியணையின் வலிமை அதிகரிக்கப் போகிறது.
மே 2026இல் தேவகுரு உங்கள் லக்னத்தில் உச்சம் பெறும்போது உங்கள் அந்தஸ்தில் மிகப்பெரிய மாற்றம் வரும். கடந்த சில காலமாக குடும்பத்தில் உங்கள் கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என்றோ அல்லது நீங்கள் சாதாரணமாக நடத்தப்பட்டீர்கள் என்றோ உணர்ந்தால் அது இப்போது முடிவுக்கு வரும். 2026இல் உங்கள் புத்திசாலித்தனத்தை முழு குடும்பமும் ஏற்கும். வீட்டின் பெரிய முடிவுகள், அது சொத்து வாங்குவதாக இருந்தாலும் சரி அல்லது குழந்தைகளின் திருமணமாக இருந்தாலும் சரி, உங்கள் சம்மதம் இல்லாமல் நடக்காது. நீங்கள் வீட்டின் உள்துறை அமைச்சரிலிருந்து பிரதமர் நிலைக்கு உயர்வீர்கள். உங்கள் ஆளுமை எவ்வளவு செல்வாக்கு மிக்கதாக இருக்கும் என்றால், அக்கம் பக்கத்தினரோ அல்லது உறவினர்களோ உங்களிடம் ஆலோசனை கேட்க வருவார்கள். இதன் பிறகு 2027இல் குரு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கு செல்லும்போது உங்கள் கைகளில் பொருளாதார வலிமை வரும். இது உங்கள் சேமிப்பின் மூலம் வீட்டை ஒரு பெரிய ஆபத்திலிருந்து நீங்கள் காப்பாற்றும் நேரமாகும். நீங்கள் வீட்டிலிருந்தபடியே ஏதாவது சிறிய வேலையை தொடங்க விரும்பினால், அதாவது டியூஷன், பூட்டிக் அல்லது ஆன்லைன் வேலைகள், அதற்கு இந்த காலம் 2027 முதல் 28 வரை மிகச் சிறந்தது.
குரு மற்றும் சனியின் சேர்க்கை இதில் உங்களுக்கு பெரிய வெற்றியை தரும். ஒரே ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்கள். டிசம்பர் 2026 முதல் 2028 வரை ராகு ஏழாம் வீட்டில் இருக்கும்போது கணவருடன் சின்ன சின்ன விஷயங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படலாம். அவர் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்றோ அல்லது அவர் தனது வேலையில் மிகவும் பிஸியாக இருக்கிறார் என்றோ நீங்கள் நினைக்கலாம். இந்த நேரத்தில் மௌனம் மற்றும் பொறுமைதான் உங்கள் ஆயுதம். ராகுவின் இந்த மாயையை உங்கள் வீட்டின் அமைதியை கெடுக்க விடாதீர்கள். எனவே இல்லத்தரசிகளே, தயாராகுங்கள். வரவிருக்கும் காலம் உங்களுடையது. நீங்கள் வீட்டை மட்டும் நடத்த மாட்டீர்கள். 2030க்குள் உங்கள் குடும்பத்தின் முதுகெலும்பாக உருவெடுப்பீர்கள். இப்போது நாம் காலச்சக்கரத்தில் முன்னோக்கிச் செல்வோம். நாம் ஜூன் 2027 முதல் 2028 வரையிலான காலத்திற்கு வந்துவிட்டோம். நண்பர்களே, 2026 பெயரெடுக்கும் ஆண்டாக இருந்தால் 2027 முதல் 28 காசு, அதாவது பணம் சம்பாதிக்கும் ஆண்டாகும். இந்த நேரத்தில் குரு உங்கள் இரண்டாம் இடமான சிம்ம ராசிக்குள் நுழைவார். இரண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம் மற்றும் வாக்கு ஆகியவற்றை குறிக்கும். இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், குரு இங்கே தனது நண்பரான சூரியனின் ராசியில் இருக்கிறார். இது ஒரு பணமழை பொழியும் காலம் என்று எங்களது தரவுகள் தெளிவாக காட்டுகின்றன. கடந்த பல ஆண்டுகளாக உங்களால் செய்ய முடியாத சேமிப்பு இப்போது வேகமாக அதிகரிக்கும்.
உங்கள் பேச்சில் ஒரு கனம் இருக்கும். மக்கள் உங்கள் வார்த்தைகளை கேட்க கடமைப்பட்டிருப்பார்கள். நீங்கள் விற்பனை, சந்தைப்படுத்தல் அல்லது பேச்சாளராக இருந்தால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய பணம் சம்பாதிப்பீர்கள். மேலும் குடும்பத்தில் சொத்து தொடர்பாக ஏதேனும் தகராறு இருந்தால் குருவின் அருளால் அது தீர்க்கப்பட்டு தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரலாம். ஆனால் சற்று பொறுங்கள். ஒவ்வொரு நாணயத்திற்கும் இரண்டு பக்கங்கள் உண்டு.
இதே நேரத்தில், அதாவது டிசம்பர் 2026 முதல் ஜூன் 2028 வரை ராகு உங்கள் ஏழாம் இடத்தில் சஞ்சரிப்பார். இது ஒரு முரண்பாடான நிலை. ஒரு பக்கம் குரு பணத்தை தருகிறார், மறுபக்கம் ராகு உறவுகளில் சந்தேகத்தை உருவாக்குகிறார். ஏழாம் இடத்து ராகு உங்களை ஒரு வியாபாரியாக மாற்றுவார். நீங்கள் தொழிலை விரிவுபடுத்த விரும்புவீர்கள், புதிய சவால்களை ஏற்க விரும்புவீர்கள். இது நல்லதுதான். ஆனால் ராகு இங்கே உங்கள் துணைவர் அல்லது தொழில் கூட்டாளருடன் புரிதல் குறைபாட்டை உருவாக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் ஈகோவை இடையில் கொண்டு வராதீர்கள். உங்கள் பார்ட்னர் உங்களுக்கு எதிராக இருக்கிறார் என்று ராகு உங்களை நம்ப வைக்கலாம். ஆனால் உண்மையில் அப்படி இருக்காது.
இந்த மாயையை உடைப்பதுதான் உங்கள் தேர்வாக இருக்கும். நண்பர்களே, இப்போது நாம் இந்த வீடியோவின் தலைப்பான அரியணை மற்றும் மகுடம் என்பதற்கான முக்கிய கட்டத்திற்கு வந்துள்ளோம். நாம் 2028 முதல் 2030 வரை பற்றி பேசுகிறோம். இங்கே பிரபஞ்சத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். ஜூன் 3, 2027 அன்று சனி பகவான் உங்கள் 10ஆம் இடமான மேஷ ராசிக்குள் நுழைந்திருப்பார். மேலும் 2028இல் அவர் இங்கே முழுமையாகச் செயல்படுவார். மேஷ ராசியில் சனி நீசம் அடைகிறாரே, பிறகு இது எப்படி நல்லதாக அமையும் என்று நீங்கள் கேட்கலாம். இதுதான் ஜோதிடத்தின் ரகசியம். 10ஆம் இடத்தில் சனி நீசம் பெற்றாலும் கடகராசிக்காரர்களுக்கு அவர் ராஜயோக காரகராக மாறிவிடுகிறார். ஏன்? ஏனென்றால் 10ஆம் இடம் கர்மமாகும். சனி கர்மத்திற்கு காரகராவார். சனி இங்கே உங்களிடம் கூறுவார், ஓய்வு என்பது ஹராம். 2028 முதல் 2030 வரை உங்கள் வேலைப்பளு கடுமையாக அதிகரிக்கும். ஆனால் பயப்பட வேண்டாம், இந்த பளுதான் உங்களை வலிமையாக்கும். பதவி உயர்விற்காக காத்திருந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஆனால் அதனுடன் ஒரு பெரிய பொறுப்பும் வந்து சேரும். பலரை நிர்வகிக்கும் ஒரு பெரிய பதவி உங்களுக்கு கிடைக்கலாம். எங்களது தரவுகளின்படி இந்த காலகட்டத்தில் வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க 100% வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் சனி 10ஆம் வீட்டில் உங்களை சும்மா உட்கார விடமாட்டார்.
சனியின் பார்வை நான்காம் இடத்தின் மீது இருக்கும். இதன் பொருள் நீங்கள் வீட்டை விட்டு தூரம் செல்ல வேண்டியிருக்கலாம் அல்லது நீங்கள் ஒரு புதிய வீடு அல்லது அலுவலகத்தை வாங்கலாம்.
இந்த காலத்தின் மிகவும் சுவாரஸ்யமான பகுதி என்னவென்றால், ஜூன் 2028இல் ராகு உங்கள் ஆறாம் இடத்திற்கு வருவார். ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது, ராகு ஆறில் இருந்தால் எதிரிகள் அழிவார்கள். அதாவது ராகு ஆறாம் இடத்தில் இருக்கும்போது எதிரிகள் ஒழிந்து போவார்கள். நீங்கள் அரசியலில் இருந்தால் தேர்தலில் வெற்றி பெறுவீர்கள். ஏதேனும் நீதிமன்ற வழக்கு நடந்து கொண்டிருந்தால் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரும். உங்கள் போட்டியாளர்கள் உங்கள் முன் நிற்கக்கூட முடியாது. பின்னர் 2029இன் பிரம்மாண்டமான இறுதிப் பகுதி கிராண்ட் ஃபினாலே வரும்.
ஆகஸ்ட் 2029இல் சனி பகவான் ரிஷபராசிக்குள் நுழைவார். இது உங்கள் 11ஆம் இடமான லாபஸ்தானமாகும். 10ஆம் வீட்டில் நீங்கள் செய்த கடின உழைப்பிற்கு 11ஆம் வீட்டில் சனி பலனை தருவார். இது மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கும் நேரமாகும். உங்கள் வருமான ஆதாரங்கள் ஒன்றுக்கு மேற்பட்டதாக மாறும். உங்கள் நெட்வொர்க் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் மற்றும் உங்கள் கடின உழைப்பாலும் நீங்கள் அளவற்ற செல்வத்தை சம்பாதிப்பீர்கள். நண்பர்களே, கவனியுங்கள், நான் உங்களுக்கு பொய்க் கனவுகளை காட்ட மாட்டேன்.
பாதை எவ்வளவு அழகாக இருந்தாலும் வேகத்தடைகள் வரத்தான் செய்யும். இந்த 5 ஆண்டுகால பயணத்தில் சில தேதிகள் மற்றும் நேரங்கள் உள்ளன. அங்கே நீங்கள் மிகவும் கவனமாக நடக்க வேண்டும். தயவு செய்து அவற்றை குறித்துக் கொள்ளுங்கள். முதலில் ஏப்ரல் மற்றும் மே 2025 பற்றி பேசுவோம். இது இப்போது மிக அருகில் உள்ளது.
இந்த நேரத்தில் சனி மற்றும் ராகுவின் ஆபத்தான சேர்க்கை உருவாகிறது. இந்த காலகட்டத்தில் உங்கள் தந்தையின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்துங்கள். வேலையை விடுவது அல்லது பெரிய முதலீடு செய்வது போன்ற எந்த ஒரு பெரிய முடிவையும் இந்த 2 மாதங்களில் எடுக்க வேண்டாம். இரண்டாவதாக, டிசம்பர் 2026 முதல் ஜூன் 2028 வரை ராகு ஏழாம் வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையே மூன்றாவது நபர் அல்லது சந்தேகம் காரணமாக விரிசல் ஏற்படலாம். நீங்கள் மிகுந்த முதிர்ச்சியை காட்ட வேண்டும். இது ராகுவின் மாயை, உண்மை அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மூன்றாவதாக, 2028 முதல் 2030 வரை சனி 10ஆம் இடத்தில் இருக்கும்போது அவரது நேரடி பார்வை உங்கள் நான்காம் இடமான தாயின் வீட்டின் மீது விழும். இந்த காலகட்டத்தில் தாயின் உடல்நிலை பாதிக்கப்படலாம். அவ்வப்போது மருத்துவரிடம் அழைத்துச் சென்று பரிசோதித்துக் கொள்ளுங்கள்.
இறுதியாக, ராகு 8ஆம் இடத்தில் இருக்கும் வரை, அதாவது 2026 வரை வாகனத்தை மிகவும் கவனமாக ஓட்டுங்கள்.
காயம் ஏற்படுவது அல்லது கீழே விழுவது போன்ற அச்சம் இருக்கும். பிரச்சனை இருந்தால் தீர்வும் உண்டு. கிரகங்களின் ஆற்றலை சமநிலைப்படுத்த நமது முனிவர்கள் மிக துல்லியமான பரிகாரங்களை கூறியுள்ளனர். கடகராசி நேயர்களே, இந்த 5 ஆண்டுகளை சிறந்ததாக மாற்ற நீங்கள் இந்த 3 காரியங்களை கண்டிப்பாகச் செய்ய வேண்டும். முதல் பரிகாரம் தேவகுரு பிரகஸ்பதிக்கானது. ஏனென்றால் 2026இல் குரு உச்சம் பெறுகிறார். அவரது சக்தியை நாம் அதிகரிக்க வேண்டும். உங்கள் ஜாதகம் அனுமதித்தால் ஒரு நல்ல ஜோதிடரிடம் காட்டி ஒரு தரமான கனகபுஷ்ப ராகத்தை தங்கம் அல்லது பித்தளையில் மோதிரமாகச் செய்து ஆள்காட்டி விரலில் அணியுங்கள். இது உங்களுக்கு ஒரு ராமபாணம் போலச் செயல்படும். மேலும் தினமும் காலையில் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அல்லது ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சக குரவே நம என்ற மந்திரத்தை 108 முறை ஜபிக்கவும்.
இரண்டாவது பரிகாரம் சனி பகவானுக்கானது. 2028க்கு பிறகு வேலை அழுத்தம் அதிகரிக்கும். சனியை மகிழ்ச்சியாக வைத்திருக்க எளிதான வழி கடின உழைப்பு மற்றும் நேர்மை. சனிக்கிழமையன்று ஏழை அல்லது தொழிலாளிக்கு உணவு வழங்கவும் மற்றும் மாலை நேரத்தில் ஓம் பிராம் பிரீம் பிரௌம் சக சனைச்சராய நம என்று ஜபிக்கவும்.
மூன்றாவது பரிகாரம் ராகுவின் சாந்திக்கானது. ராகுவின் மாயையை உடைக்க சிவபெருமானை சரணடையுங்கள். தினமும் அல்லது குறைந்தது திங்கட்கிழமைகளிலாவது சிவலிங்கத்திற்கு நீர் ஊற்றி நமச்சிவாய மந்திரத்தை ஜபிக்கவும். மேலும் அனுமன் சாலிசா பாராயணம் செய்வது உங்களை எல்லாவிதமான பயம் மற்றும் எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விலக்கி வைக்கும். நண்பர்களே, இதுதான் கடகராசியின் 2026 முதல் 2030 வரையிலான மகா பகுப்பாய்வு. நினைவில் கொள்ளுங்கள், அரியணை என்பது அதை சுமக்கும் தகுதி உள்ளவருக்கே கிடைக்கும். கடந்த 3 ஆண்டுகால போராட்டங்கள் உங்களை தகுதியுள்ளவர்களாக மாற்றியுள்ளன. இனி வரவிருக்கும் 5 ஆண்டுகள் அதற்கான வெகுமதியை உங்களுக்கு வழங்கும்.
உங்கள் தயாரிப்பை முழுமையாக வைத்திருங்கள், எண்ணத்தை தூய்மையாக வைத்திருங்கள் மற்றும் கடமையைச் செய்யுங்கள். 2030க்குள் நீங்கள் எந்த உயரத்தில் இருப்பீர்கள் என்பதை இந்த உலகம் பார்க்கும். இந்த வீடியோ உங்களுக்கு சிறிதளவாவது தைரியத்தை தந்திருந்தால் இதை நிச்சயம் லைக் செய்யுங்கள். உங்கள் கடகராசி நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இதை பகிருங்கள். ஒருவேளை அவர்களுக்கு இந்த வழிகாட்டுதல் மிகவும் அவசியமாக இருக்கலாம். மேலும் இதுபோன்ற அறிவுபூர்வமான வீடியோக்களுக்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். கமெண்ட் பாக்ஸில் ஜெய் ஸ்ரீராம் அல்லது ஹரஹர மகாதேவ் என்று எழுதி உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். விரைவில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை ஹரஹர மகாதேவ்.